வணக்கம் உறவுகளை, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் ஆனால், நம்ம ஒரு கிராமத்து பெண்ணாக இருந்துட்டு வீடியோ போடுறது எவ்வளோ பெரிய சவாலான விஷயம் அப்படிங்கிறது கிராமத்தில் இருந்து வாழ்ந்து அந்த வேலைகள்லாம் செஞ்சு வீடியோ போடுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு நம்ம ஒரு சவால்களை கடந்து தான் வீடியோ போடுறோம்னே சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து ஆரம்பித்து ரெண்டு வருடம் ஆயிடுச்சு. நானே கவனிக்கவே இல்லைங்க. கொஞ்ச நாள் கழித்து நம்ம பழைய வீடியோ ஒன்று பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, ஆஹா நம்ம சேனல் ரெண்டு வருஷம் ஆகிடுச்சாட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தேங்க. ஆகஸ்ட் பத்தொம்போதோட நம்ம சேனல் ஆரம்பித்து ரெண்டு வருடம் ஆயிடுச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த இரண்டு வருடத்தில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைப்னா, அந்த சம்திங்கை விட்டுட்டு ஃபுல்லாக சொல்லணும்னா ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர். ஆனால் இந்த ரெண்டு வருடத்தில் நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் எப்படியும் ஒரு ஃபிஃப்டி கேயாவது வந்துருந்துருக்கணும். ஆனால் வந்து நம்ம விவசாய சேனலுங்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஆதரவுங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு ஆறாயிரம் பேராவது நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபராக கிடச்சிருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களே தவிர சில பேர் தான் வீடியோ பார்க்குறீங்க. ஏன்னா நம்ம ஆறாயிரம் பேர் இருக்கிறதுல லைக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு ஆறு இப்படி தானே போய்கிட்டு இருக்குது. அப்படிங்கிறப்ப வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களும் கொஞ்சம் வீடியோ வந்து தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் வந்து எங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கையாக இருக்கும். இது ஏற்கனவே பல தடவை நான் சொல்லியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நான் என்னுடைய ஒரே நம்ம சேனல் வந்து மானிட்டைசேஷன் ஆகிடுச்சு. நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட்டாக இருக்கும். ஏன்னா யூடியூப்பில் இருக்கவங்களுக்கு மானிட்டைசேஷன்னா என்னென்னு தெரியும். ஆனால் வந்து அதில் இல்லாதவங்களுக்கு வந்து மானிட்டைசேஷன்னா என்னன்னே தெரியாது. மானிட்டைசேஷன்னா நம்ம வந்து யூடியூப்பில் வந்து ஒரு பார்ட்னராக ஆகிறதுக்கு பேர் தான் மானிட்டைசேஷன். அது வந்து நம்ம சேனல் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஒரு யூடியூப்பில் வீடியோ போடுறோம்னா ஒரு வருடத்திற்குள்ளே ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் நாலாயிரம் வாட்சவர்ஸும் நம்மளுக்கு வேணும். அதான் வந்து நம்ம ரூல்ஸுங்க. அந்த ஒரு வருடத்துக்கு உள்ளே வந்து அந்த நாலாயிரம் மணி நேரம் மக்கள் பார்க்கலைன்னா நம்மளோட அந்த வாட்சிங் ஹவர்ஸ்லாம் குறைஞ்சிட்டே போயிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா சேனலே நம்மளுக்கு வந்து இல்லாமல் போயிடும். அப்படி இல்லை நான் ஷார்ட்ஸ் மட்டும்தான் போடுறேன் அப்படின்னு சொன்னால் மூணு மாதத்தில் வந்து டென் மில்லியன் வியூஸ் போகணும். நம்மளோட ஷார்ட்ஸு பார்த்திங்கன்னா மூணு மூணு மாதத்தில் வந்து டென் மில்லியன் வியூஸ் போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நிறையா பேர் நினச்சிக்கிறாங்க ஷார்ட்ஸ் மட்டும் போனால் ரீச் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஷார்ட்ஸு போட்டோம்னா அந்த மூணு மாதத்தில் ரீச் ஆகலைன்னா நம்மளுக்கு மானிட்டைசேஷன் ஆகாது. அதுக்காக நம்ம லாங் வீடியோ தான் போடணும் அல்லது லைவ் போடணும். எனக்குமே பார்த்திங்கன்னா சேனல் ஆரம்பித்து ஒரு எப்படி சொல்ல ஒரு ஆறு எட்டு மாதம் கழித்து தான் நமக்கு வந்து லைவு போட்டால் வாட்ச் ஹவர்ஸ் வரும் அப்படிங்கிறதே தெரியும். ஆனால் அதை வந்து நான் சரியாக பயன்படுத்தி நான் லைவு போட்டேன். நம்மளுக்கும் சில நல்ல நண்பர்கள் வந்தாங்க. அதனால் ஓரளவுக்கு நான் வந்து மானிட்டைசேஷன் எனக்கு வந்து ஆயிடுச்சுங்க. அது வந்து நான் ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாம் நினைக்கிறாங்க லைக்கு நிறையா விழுவுது, ஒரு லைக்குக்கு ஒரு ரூபா, நிறையா பணம் சம்பாதிப்பாங்க அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைங்க. லைக்கு வந்து எதுக்குன்னா நான் ஏற்கனவே நிறையா தடவை சொல்லியிருக்கேன், வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து நிறையா பேர் விரும்புனாங்கன்னா நம்ம வீடியோஸை நிறைய யூடியூப் வந்து நிறையா மக்களுக்கு இன்னும் கொண்டு போய் சேர்க்கும். அதனால தான் லைக் போடுங்க லைக் போடுங்கன்னு சொல்கிறது. வேறுபடி நம்ம லைக்குக்கெல்லாம் காசு வராது.
அடுத்து பார்த்திங்கன்னா நான் நினச்சேன் மானிட்டைசேஷன் ஆகிடுச்சுனாலே நம்மளுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு வர தொடங்கிடுமாட்டிருக்கு, எப்போ ஒரு வழியாக மானிட்டைசேஷன் ஆயாச்சு, இனிமேல் நம்ம பணம் தான் சம்பாதிக்க போகிறோம்னு சொல்லிட்டு கனவு கொட்டை கட்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாட்சிங் ஹவர்ஸ்க்காக ஒரு கோடு இருக்குங்க. நாலாயிரம் மணி நேரம் கொடுத்து ஒரு நீல கோடில் ப்ளூ கலர் டாட் டாட்டாக வரும். அந்த நாலாயிரம் மணி நேரம் ஆகிற வரைக்கும் அந்த ப்ளூ கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து அந்த நாலாயிரம் தொடுறப்ப வந்து ஃபுல்லாகிடணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மானிட்டைசேஷன் ஆனதுக்கப்புறம் டாலர் ஆட் ஆகிறப்பையும் அதே ப்ளூ கலர் புள்ளி மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருச்சு. நான் நினச்சேன் சரி மானிட்டைசேஷன் ஒரு வருஷம் ஆன மாதிரி நம்ம ஒரு வருஷத்துலேயே பணமும் எடுத்துடலாமாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து எடுத்து இணைக்கலான்னு நினச்சேன். ஆனால் வந்து நமக்கு வந்து வீடியோ எடிட் பண்ணி போகிறதே பெரிய வேலையாக இருக்கிறதுனால நான் அதை காமிச்சிக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மானிட்டைசேஷனே ஆச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வருஷம் ஆகியுமே எனக்கு பார்த்திங்கன்னா பதினெட்டு டாலர்லேயே இருக்குது. ஏன்னா வீடியோவில் வந்து நம்மளுக்கு வியூஸ் போகலை. இப்போ பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸில் பார்த்திங்கன்னா ஒன் கே வியூஸ், ஒன் கேனா ஆயிரம் வியூஸ், அந்த வியூஸ் போச்சுன்னா point zero point zero one dollar தாங்க ஏறும். நான் அதிகமாக ஷார்ட்ஸ் மட்டும்தான் போடுறேன், அதனால் எனக்கு zero point zero one dollar ஏறுறதுங்கிறதே ரேராக இருக்குது. ஏன்னா நம்ம ஷார்ட்ஸ் எல்லாமே இப்போ தான் ஒரு சமயமாக ஒரு ஒன்றரை மாதத்துல தான் அந்த ஸ்கிப்புடாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒன் கே போகுது. ஃபுல்லாக பார்க்காம ஸ்கிப் பண்ணி பார்த்தாலுமே அந்த ஒன் கே போகுது. இதே லாங் வீடியோனா ஆயிரம் பேர் ஃபுல்லாக பார்த்தா தான் ஒரு டாலர் ஏறும். அப்படிங்கிறப்ப என்னோடய லாங் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இரநூறு முந்நூறு வியூஸோட ஸ்டாப் ஆகுது. என்ன பண்ணுறதுனே தெரியலை. அப்படி தான் இன்ன வரைக்கும் போயிட்டுருக்கு. இருந்தாலும் நம்ம இதெல்லாம் நினச்சி நம்ம வீடியோ போடாமல் இருக்கக்கூடாது. ஒரு நாள் வந்து நம்மளோட உழைப்பும் நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் தொடர்ந்து வீடியோ போடுறேன். என்ன மாதிரி விவசாய பெண்களும் நீங்களும் முன் வந்து வீடியோ போடுங்க. அதுதான் என்னோடய சின்ன அறிவுரை. அடுத்து பார்த்திங்கன்னா என்னோடய விவசாயம் பண்ண சேனல்ஸ் ரெண்டு மூணு பேர்லாம் எங்களுக்கு இதே வேணாம், இதை விட்டுட்டு நம்மளுக்கு எவ்வளவோ இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. நிறைய நம்ம மெயினாக வந்து யூடியூப்பில் டாலர் ஏறுறதோ மானிட்டைசேஷன் ஆகிறதோ பெரிய விஷயம் இல்லைங்க. நல்ல வீடியோஸ் மக்கள்கிட்ட ரீச் ஆகிறப்ப நம்மளும் நல்லா மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆகிடுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா பணமும் நல்லா சம்பாதிக்கலாம். ஆனால் அதோட உழைப்பு வந்து நம்மளுக்கு வந்து உழைப்பு பன்மடங்காக இருக்கணும். ஆனால் எங்களை மாதிரி விவசாயிகள் வந்து வீடியோஸ் போடுறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் என்னோடய வீடியோவே நம்ம போட முடியாது, நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும். இப்போ எனக்கு வந்து என்னோடய கணவர் வந்து ஃபுல் சப்போர்ட். நீ நல்ல வீடியோஸ் தான் போடுற, இதில் வந்து தவறு இல்லைங்கிற பட்சத்தில் உன்னால் முடிஞ்ச வீடியோ போடு அப்படிம்பாங்க. அதனால தான் என்னோடய வந்து யூடியூப் பயணம் நான் தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறேங்க. ஓகேங்க, இவ்வளோ நேரம் நம்மளை பற்றி கேட்டீங்க, அதுக்காக ரொம்ப சந்தோஷம். Thanks for watching. பாய்ங்க.